தினம் பேருந்தில் நிலையத்தை பற்றி மக்கள் பல முறைப்பாடுகளை செய்திருந்தார்கள். பேருந்து நிலையம் என்ற இடையில் அங்கே இருக்கும் பாடசாலை மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை ஒன்று இருக்கின்றது என்று கூறியிருந்தார்கள். அதை நிமித்தமாக நான் மக்களிடம் வந்து கருத்துக்களை பெறுவதற்காக இன்றைய தினம் வந்திருந்தேன். அதே நேரம் இந்த பேருந்து நிலையம் என்பது குன்றும் குழியுமாக இருந்தது. எமது அரசாங்கத்தில் இதை புனரமைத்து சிறந்த பேருந்தை ஒரு சிறந்த துப்புரவாகவும் ஆக்குவதற்கு இப்போது இதே இடத்தில் ஒரு மலசல கூடமும் மக்கள் பயன்பெறக்கூடிய நவீன முறையில் கூடிய மலசல கூடங்கள் அமைப்பதற்கு தீர்மானித்து இப்போ வேலை ஆரம்பிக்க பிறகு அதையும் கண்காணிப்பு விஷயமாக இன்றைய தினம் பார்த்திருந்தேன்.
தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் ilankumaran இன்றைய தினம் இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ்ப்பாண மத்திய பேருந்து நிலையத்துக்கு சென்று நிலைமைகளை பார்வையிட்டார். மத்திய பேருந்து நிலையத்தில் உள்ள பிரச்சினைகள் குறித்து ஆராயப்பட்டதுடன் இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களுடனும் கலந்துரையாடல் நடாத்தப்பட்டது.
பஸ்ஸில் இந்த பிரச்சனையை பதில இங்கே வேலைக்கு வந்தேன். யூனிவர்சிட்டிக்கு மகளை கொண்டு விட்டு கணவர் அப்படி தான் அதில் வந்து தொடங்குது பேட்ச் இப்படி போகிறீங்களா? பஸ் ஸ்டாண்ட் நீட்டாக இருக்குதா இல்லை இல்லைன்னு மாறத்தானே வேணும், மாற்றத்துக்காக தானே பார்க்கல. துப்புரவு இல்லைன்னு பிரச்சனைகள் ஆக்கள் வந்து தொந்தரவு செய்கிறாங்களா வேறு அப்படி அது உங்களோட ஆஃபீஸில் வந்து வாரியாக சொல்லிட்டு போங்க, நாங்கள் உங்களுக்கு எந்த போகிறது இல்லை. ஆனால் ஏனெண்டா ஊழியர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்ட நாங்களும் அதுக்கு எல்லாம் குரல் கொடுப்போம். ஊழியரை பழிவாங்க. நேற்றைய தினம் பேருந்தில் நிலையத்தை பற்றி மக்கள் பல முறைப்பாடுகளை செய்திருந்தார்கள். பேருந்து நிலையம் என்ற இடையில் அங்கே இருக்கும் பாடசாலை மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை ஒன்று இருக்கின்றது என்று கூறியிருந்தார்கள். அதை நிமித்தமாக நான் மக்களிடம் வந்து கருத்துக்களை பெறுவதற்காக இன்றைய தினம் வந்திருந்தேன். அதே நேரம் இந்த பேருந்து நிலையம் என்பது குன்றும் குழியுமாக இருந்தது. எமது அரசாங்கத்தில் இதை புனரமைத்து சிறந்த பேருந்தை ஒரு சிறந்த துப்புரவாகவும் ஆக்குவதற்கு இப்போது இதே இடத்தில் ஒரு மலசல கூடமும் மக்கள் பயன்பெறக்கூடிய நவீன முறையில் கூடிய மலசல கூடங்கள் அமைப்பதற்கு தீர்மானித்து இப்போ வேலை ஆரம்பிக்க பிறகு அதையும் கண்காணிப்பு விஷயமாக இன்றைய தினம் பார்த்திருந்தேன். பேருந்து நிலையம் என்பது மக்களுக்கு பாதுகாப்பான நிலையம் எதிர்காலத்தில் இயங்கும் என்பதை நாங்கள் உறுதிப்பட கூறுகிறேன். இன்றைய தினம் மக்களிடம் கருத்துக்களை பெற்று இதற்கான நடவடிக்கைகளை வெகு விரைவில் எடுப்போம். இன்று வரும்போது தெரிகிறது, இதே பேருந்து நிலையத்தில் வாசலில் போலீஸ்கார் கூட இல்லாத நிலையில் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த பேருந்து நிலையங்களுக்கு போலீசார் விஜயமாக நிற்க வேண்டிய தருணத்தில் இன்று போலீசார் இல்லை. நான் வரும்போது, நான் வந்து போகும் தருணத்தில் தான் போலீசார் வந்து வருகிறார்கள் இந்த போலீஸ் நிலையத்திற்கு. அப்போது இதற்கான நடவடிக்கை எதிர்வரும் காலத்தில் போலீசார்களை பாதுகாப்பாக இந்த இடத்தில் போலீசாரை நிறுத்தி வைப்பதற்கான நடவடிக்கை எமது அரசாங்கத்தில் எடுப்போம் என்பதை எதிர்வரும் காலத்தில் இதற்கான நடவடிக்கை நாளைய தினத்திலிருந்து எவ்வாறு வெகு சீக்கிரமாக போலீசார் நிலையத்தில் இந்த இடத்தில் நிற்பார்கள் என்று கூறிக்கொண்டு, ஏனென்றால் போலீசார் நிற்கும் போதுதான் இங்கே பாதுகாப்பு மக்களுக்கு ஒரு உணர்வு வரும், பாடசாலை பிள்ளைகள் நிம்மதியாக இருக்கலாம். இங்கே பல துர்நடத்தைகளை செய்வதற்காக பலர் இளைஞர்களும் வருகின்றனர். பெண்கள் நிம்மதியாக அந்த பேருந்து நிலையத்தில் இருக்க முடியாத நிலை ஒன்று ஏற்பட்டதாக பெற்றோர் முறையிட்ட நிமித்தமாக களம் விஜயம் செய்து பார்த்துள்ளேன். இதற்கான நடவடிக்கை அமைத்து எமது அரசாங்கத்தில் சிறந்த பேருந்து, பாதுகாப்பான பேருந்து நிலையத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் தீர்மானிப்போம் கண்டிப்பாக. உண்மையாக நாங்கள் இப்போது கிளீனிங் ஸ்ரீலங்கா என்ற ஒரு திட்டம் கொண்டு வந்துள்ளோம். இப்போது கிளீனிங் ஸ்ரீலங்கா திட்டத்தில் எமது அரசாங்கத்தில் பொது மலசல கூடம் ஒன்று அமைத்து வருகின்றோம். அதை வெகு விரைவில் 2-3 மாதங்கள் கட்டி முடித்து இந்த இடத்தில் பொது மலசல கூடம் அமைத்து இந்த பேருந்து நிலையத்தை சிறந்த முறையில் ஒரு காபட் போட்டு சிறந்த முறையில் பேருந்து நிலையமாக மாற்றுவதற்கு தீர்மானித்துள்ளோம். அழகான பேருந்து நிலையமாக மாற்றுவதற்கு தீர்மானித்திருக்கோம். அழகு என்பது மக்களுக்கு கவர்ச்சியாக இருப்பதற்கு இன்று பேருந்து நிலையத்துக்கு வந்து சுற்றுலா பயணிகள் வந்து நிம்மதியாக இருக்க முடியாத நிலை ஒன்று இருக்கிறது. அழகான பேருந்து நிலையத்தை மாற்றுவதற்கு தீர்மானம் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் முதல் தட்டமாக யாழ் நகரில் ஒரு அழகான பேருந்து நிலையத்தை வெகு விரைவில் சீக்கிரமாக இதற்கான நடவடிக்கை எடுக்க தீர்மானித்துள்ளோம்.
யாழில் உள்ள நகைக்கடைக்கு சென்று நூதனமான முறையில் பணத்தை அபகரித்த சம்பவத்தில் இராணுவ புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த விடயம் தொடர்பில் இதுவரை 6 பேர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. யாழ்ப்பாணம் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்கவின் வழிகாட்டுதலுக்கு அமைய யாழ்ப்பாண குற்ற விசாரணை போலீஸ் பொறுப்பதிகாரி கழும் பண்டார தலைமையிலான குழுவினர் கைது நடவடிக்கையை முன்னெடுத்தனர். பிரதான சூத்திரதாரி சுன்னாகம் பகுதியில் நேற்று முன்தினம் 5 லட்சம் ரூபாய் பணத்துடன் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து குறித்த செயலுக்கு உடந்தையாக இருந்த வான் சாரதி உள்ளிட்ட மூவர் கண்டியில் கைது செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் இராணுவ புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த இருவருக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்த நிலையில் கொழும்பில் வைத்து இருவரும் நேற்று கைது செய்யப்பட்டனர். அண்மையில் யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியில் உள்ள நகைக்கடை ஒன்றுக்கு சென்ற குழுவானது போலீஸ் புலனாய்வு பிரிவு என தெரிவித்து 30 லட்சம் ரூபாய் பணத்தை பறித்து சென்ற சம்பவம் இடம்பெற்றது. குறித்த சம்பவம் தொடர்பாக செய்யப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து கண்காணிப்பு கேமராக்களின் உதவியுடன் குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டனர். விசாரணைகளுக்கு பின்னர் சந்தேக நபர்களை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இன்று காலை ஏற்பட்ட சுழல் காற்று காரணமாக 48 குடும்பங்களைச் சேர்ந்த 219 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். குருநகர் J68 மற்றும் J69 கிராம சேவையாளர் பிரிவுகளில் குறித்த சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு தரப்பால் வழங்கப்பட்டுள்ளதுடன் சேத விவரங்கள் மதிப்பீடு செய்யும் பணிகள் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டது. இதேவேளை தகவலறிந்த கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி உள்ளிட்ட குழுவினர் அப்பகுதிக்கு சென்று பொதுமக்களுடன் கலந்துரையாடி குறைகளை கேட்டறிந்தனர். பனைசார் உற்பத்தியாளர்கள் மற்றும் பனம்பொருள் ஏற்றுமதியாளர்கள் நேற்று பிற்பகல் பனை அபிவிருத்தி சபை தலைவர் சகாதேவன் தலைமையில் கைதடியில் அமைந்துள்ள பிரதம செயலாளர் அலுவலகத்தில் வைத்து பெருந்தோட்ட பிரதியமைச்சர் பிரதீப்பை சந்தித்தனர். இதன்போது பனைசார் உற்பத்தியாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்கள் தாம் நோக்குகின்ற பிரச்சினைகள் தொடர்பாக பெருந்தோட்ட பிரதி அமைச்சர் பிரதீப்பிடம் எடுத்துரைத்தனர்.
பில்லியன். நாங்கள் சப்ளை பண்ணுற நிறுவனத்தில் இருக்கிற காசு 96 பில்லியன். நீங்கள் ஷஸ்மா பிவிஎன் அடிச்சு பார்க்கலாம் கூகுளில். அப்போ தரம், அந்த பொருட்களில் தரம் எவ்வளவு குவாலிட்டி வைஸில் நாங்கள் ஃபேஸ் பண்ணுற அந்த நிறுவனம் வந்து இவ்வளவு பெரிய நிறுவனம்னா அவர்கள் அவ்வளவுக்கு அவர்கள் அந்த உற்பத்தியாளர்களை பனை அபிவிருத்தி சபை பயிற்றுவித்து அவர்களுக்குரிய பயிற்சிகளை கொடுத்து அதனை விளங்கப்படுத்தி அந்த பொருட்களோட தரம் எப்படி இருக்கணுன்றதை விளங்கப்படுத்தி வெளிநாட்டு கையிருப்பை இலங்கைக்குள் கொண்டு வரலாம் என்ற ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்து.
நாங்கள் மிகவும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே மிகவும் பாரிய மாற்றத்திற்கான ஒரு வெளிச்சம் தெரிவதாக எனக்கு படுகிறது.
ஆம், இந்த வேளையிலே முதலமைச்சர் கடல் வளங்கள் அமைச்சர் கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகரன்
அடிப்படையிலே நாங்கள் பனைகளை பற்றின விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டிய தேவையும் என்னால் இனங்காணப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நான் இங்கே ஊடகத்துறையிலே பணியாற்றி கொண்டிருக்கிறேன்.
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கே உங்கள் பலமான கரகோஷங்கள். சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் கௌரவ சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்களுக்கான கௌரவிப்பு இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது வசதிகள் பிரதி அமைச்சரின் பிரத்யேக செயலாளர் அவர்களுக்கான கௌரவிப்பு இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அடுத்ததாக இணைப்பாளர் பிரகாஷ் அவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து
கடந்த ஆட்சியாளர்கள் தங்களின் தோல்வியின் விளிம்பில் எடுக்கும் ஆயுதம் இனவாதம். எமது அரசாங்கத்தில் ஒரு காலமும் இனவாதத்தை கையில் எடுக்கப் போவதில்லை என பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். மகுடம் கலை இலக்கிய வட்டத்தின் ஏற்பாட்டில் பிரபல எழுத்தாளர் பி. மைக்கேல் ஹெலினின் எழுதிய அன்பின் முத்தங்கள் கவிதை நூல் வெளியீட்டு விழா இன்று மட்டக்களப்பு தமிழ் சங்கத்தில் நடைபெற்ற போது இதனை தெரிவித்தார்.
மைக்கேல் கோலின் தோழர் அவர்களை நான் பல வருடங்களாக அறிவேன். அறிந்திருந்தாலும் எனக்கும் அவருக்கும் வந்து பழகிறதுக்கு ஒரு பெரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கல. சில வருடங்களுக்கு முன்னர் அவரது நூல் வெளியீட்டு விழா ஒன்று தொடர்பாக அந்த அழைப்பிதழை வழங்கி செல்வதற்காக அவர் வந்துவிட்டு சென்றாலும் எனக்கு அந்த விழாவிற்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பமும் கிடைக்கவில்லை. ஆனால் எதேச்சையாக எமது பாலசுகுமாரன் பேராசிரியர் அவர்களது அனாமிகா பண்பாட்டு மையத்தில் இடம்பெற்ற அந்த நிகழ்வில் எங்களுக்கு வந்து சந்திக்க ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருந்தது. அன்று இன்றைய தினத்தினை அவர் ஒதுக்கி கேட்டார். அந்த வேளையிலே எனது மகளின் பிறந்த நாள் என்பதனை நானும் சற்று அந்த வேளையிலே மறந்துவிட்டேன். ஆனால் நேரத்தை நான் ஒதுக்கிவிட்டேன். ஆகவே நேரத்தை மாற்றக்கூடிய, தினத்தை மாற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிட்டவும் இல்லை, நான் அதனை விரும்பவும் இல்லை. நான் கொடுத்த வாக்கின் பிரகாரம் இன்று கட்டாயம் இங்கு நான் வந்துவிட்டு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த ஒரு அவா, அந்த ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. ஆகவே நான் குடும்பத்தையும் அழைத்து இங்கே வந்து நான் இந்த நிகழ்விலும் நான் பங்கெடுத்து விட்டு ஏனைய கூட்டங்கள் சிலவற்றுக்கும் நான் சென்று முடித்துவிட்டு செல்லலாம் என்று நான் எண்ணியதன் பிரகாரம் இந்த பயணம் எதிர்பார்த்தபடி இடம்பெற்றது. ஆனாலும் அந்த கால்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு ஒரு மணி நேரம் தாமதித்து வர வேண்டிய ஒரு தேவை இங்கு ஏற்பட்டிருந்தது. எது எவ்வாறாயினும் நான் நம்புகின்றேன், நாங்கள் எதிர்பார்த்த எமது நோக்கம் மிகவும் சிறப்பாக இங்கு நிறைவேறிக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த எமது தோழர், அதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லி ஆகணும். இந்த இதில் எல்லாத்தையும் விட இப்போ எந்த பேரணி கொடுக்கப்பட்டது தோழர் அருண் ஹேமச்சந்திரான்னு சொல்லி அந்த பதம் பாவிக்கப்பட்டிருந்தது. நான் நம்புறேன் என்னென்னு சொன்னால் வந்து குறிப்பாக இந்த கௌரவ இல்லாட்டிக்கு வந்து பிரதி அமைச்சர், ஒருங்கிணைப்பு குழு தலைவர்கள் என்று சொல்கின்ற இந்த பதங்களை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இது ஒரு தற்காலிகமான ஒரு விடயமாக தான் நான் பார்க்கிறேன். ஆனால் இந்த காலத்தால் அழியாத ஒரு பதமாக இந்த தோழர் என்று சொல்கின்ற இந்த வசனத்தை, இந்த பதத்தை நான் பார்க்கிறேன். குறிப்பாக இந்த பிரதேசங்களில் மீண்டும் இந்த தோழர் என்று சொல்கின்ற இந்த பதம் பாவிக்கப்படுவதனையும் அது அதிகமாக எந்த பேருக்கு முன்னால் பாவிக்கப்பட்டு இன்னும் நான் நம்புறேன் வந்து அந்த தோழர் என்ற அந்த பதம் வந்து அழியாமல் வாழ்ந்து கொண்டிருப்பதனை எண்ணி நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த தோழமை என்று சொல்கின்ற விடயம் இல்லாமல் போனதும் ஒரு பிரதானமான காரணம் எமது சமூகம் இவ்வாறான சொல்லொண்ணா துயர்களை எதிர்நோக்கி வருகின்றமைக்கான ஒரு முக்கியமான விடயமாக நான் பார்க்கின்றேன். சரி, விஷயத்துக்கு வருவோம். எமது மைக்கேல் கொலின் எழுத்தாளர் தோழர் அவர்கள அந்த எழுத்துக்களை நான் வாசிச்சிருக்கிறேன். நான் சந்திக்கிறதுக்கு எனக்கு முதல்ல பல சந்தர்ப்பங்கள் கிடைக்காவிட்டாலும் அந்த எழுத்துக்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அதில் ஒரு ஆதங்கம் இருக்கு, ஒரு துன்பம் இருக்கு, ஒரு துயரம் இருக்கு, ஒரு விமர்சனம் இருக்கு. இது இப்படி நடந்திருக்கலாம் என்று சொல்கின்ற விடயம் இருக்கு. இப்போ அதில் என்னென்னு சொன்னால் வந்து ஒரு கிரிட்டிசிசம், ஒரு விமர்சனம் கொண்ட ஒரு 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 விடயமாகத்தான் அது இருக்கு. என்னால் நான் நம்புகின்றேன், அவர் வாழ்க்கையில் வந்து நிறைய துன்பங்கள் துயரங்கள் அனுபவித்த ஒரு ஆளாக இருக்கிறார். ஆகவே அது ஒரு எழுத்து மூலமாக அது வெளிக்காட்டப்பட்டு கொண்டிருக்குது. நல்ல முறை. நான் நம்புகிறேன். எனக்கு இன்னொரு டார்கெட் ஒன்றும் இருக்குது, இன்னொரு இலக்கு ஒன்று இருக்குது. இன்னொரு 5-10 வருஷத்தில் எங்களை மைக்கேல் கொலின் தோழர் அவர்கள் நூல் வெளியீட்டு விழாவுக்கு நான் திருப்பி வருவேன். இந்த விமர்சனம் கொண்ட எழுத்துக்கள் இன்னும் ஒரு பாசிட்டிவாக, அதாவது வந்து இன்னும் ஒரு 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 பாராட்டத்தக்க ஒரு ஒரு நல்ல விடயங்களை, அதாவது வந்து ஒரு விமர்சனம் இல்லாம எழுத்துக்களாக அது மாறும், அதை மாற்ற வைக்கணும்னு சொல்கிற அந்த இலக்கங்களுக்கு இருக்குது. நான் நம்புகின்றேன் இன்னொரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள வந்து இந்த எழுத்துக்கள அந்த வடிவமைப்பு இன்னும் மாறும் என்று என்கின்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. நாங்கள் மாற்றணும். இது வந்து இது புத்தகத்தை வேறு மாதிரி பதிப்பீடு செய்வதில் இல்லை. அது வந்து என்னென்னு சொன்னால் வந்து அது அது அந்த அந்த கன்செப்ட் இந்த இந்த எமது கருத்தியல் மாறக்குள்ள, மக்களோட அனுபவங்கள் மாறக்குள்ள, இன்னும் நல்ல விஷயங்களை மக்கள் அனுபவிக்கக்குள்ள எழுத்தும் தானாக மாறும் என்கின்ற நம்பிக்கை இருக்குது. ஆகவே அந்த ஒரு இலக்கை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திலும் நாங்கள் இருக்கிறோம். ஒரு முன்னேற்றகரமான ஒரு மாற்றத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதில் என்னன்னு சொன்னால் வந்து இந்த கவிதைகளை நான் வாசிக்கக்குள்ள பொதுவாக இந்த இந்த நூலை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னாலும் வந்து அன்பின் முத்தங்கள் என்கின்ற அந்த தலைப்பு, அதில் வந்து புத்த பெருமாண்ட ஒரு சிலை ஒன்றும் இருக்குது. உண்மைக்கு வந்து இதில் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு அஹிம்சை, ஒரு அன்பு, கருணை போன்ற விடயங்களை வலியுறுத்திய ஒரு விடயமாகத்தான் இருக்கு. ஆனால் அதில் என்னென்னு சொல்லி வாசிச்சு கொண்டு போக எங்களுக்கு விளங்குறது வந்து துரதிருஷ்டவசமாக இந்த விடயங்கள் இங்கு பின்பற்றப்படவில்லை என்கின்ற அந்த ஆதங்கம், அந்த ஒரு ஏக்கம் ஒன்று. இதை இன்னும் கொஞ்சம் டீப்பாக நாங்கள் வாசிச்சு கொண்டு போகல வந்து ரெண்டு நான் எழுத்தாளர்கள் என்று சொல்கிறதை விட வந்து ஒரு பேரறிஞர்கள், மூத்த எழுத்தாளர்கள் என்று நான் சொல்ல முடியும். அவர்கள் தொடர்பான அந்த எழுத்துக்களோட தாக்கம் என்னவென்று சொல்ல வரும். ஒன்று வீரமாமுனிவர் அவர்களுடைய அந்த தாக்கம், குறிப்பாக வந்து தேம்பாவணி என்கின்ற அந்த நாவலில் ஒரு தாக்கம் உண்டு. எனக்கு இதை வாட்சி கொண்டு போக்குல வந்து ஓரளவுக்கு வந்து வருது என்று சொன்னால் வந்து அந்த ஜேசுநாதர் வாழ்க்கை தொடர்பாக என்னென்ன விடயங்கள் சொல்லப்பட்டதோ அதை இந்த காலத்துக்கு வந்து அதை ஒப்பீட்டளவில் கொண்டு வந்து சில உதாரணங்களை முன் வச்சிருக்கோம். ஒப்பீட்டளவில் இந்த தாக்கங்கள் வித்தியாசப்படலாம். எனக்கு இருக்கிற அந்த தாக்கம் கட்டாயம் இங்கே இருக்கணும். இன்னொரு வந்து பேராசிரியர் நுகுமான் அவர்கள், அவர் 83ஆம் ஆண்டு கலவரம் தொடர்பாக அவர் ஒரு முக்கியமான கவிதை ஒன்று எழுதியிருந்தவர் வந்து புத்தரின் படுகொலை. ஆகவே அதில் தாக்கமும் இதை வாட்சி கொண்டு போக்குல வருது. இது இப்படி நடந்திருக்கலாம், இப்படி நடந்தபடியாக தான் இந்த விளைவுகள் வந்துன்னு சொல்ற ஒரு விடயம். அதில் நான் இரண்டு கவிதைகளை வந்து நான் தெரிவு செஞ்சிருக்கிறேன். வந்து குறிப்பாக இதில் ஒன்று 40வது பக்கத்தில் இருக்கிற சாத்தானின் வேதங்கள் என்று சொல்லப்படுகின்ற விடயம். அதில் இறுதியாக என்னென்ன எழுத்தாளர் சொல்ல வரான்னு சொன்னால் வந்து சாத்தானின் பேச்சில் சத்தியம் இருந்ததை உணர்ந்தார் இயேசு, சிலுவையில் இருந்து கலன்று விழுந்த ஆணிகளை மீண்டும் தேடத் தொடங்கினார் என்ற விஷயத்தை வடிவாக சொல்லியிருக்கிறார். இன்னும் கொஞ்சம் நாங்கள் டீப்பாக போனோம்னு சொன்னால் அதில் உமது கையில் முகக்கவசமும் இல்லை, கொரோனா தடுப்பு ஊசி போட்ட அட்டையும் இல்லை, அதனால் தேவனை நீர் வெளியேறுவது உமக்கு பாதுகாப்பில்லை, மீண்டும் ஏறும் சிலுவையில் ஆணிகளின் பிடியில் நீர் தொங்குவதே சிறப்பு, உம்மிடம் ஓர் விண்ணப்பம், நீர் மீண்டும் சிலுவை சுமக்க வேண்டும் மனிதர்களிடமிருந்து எம்மை காப்பாற்ற. சாத்தானின் பேச்சில் சத்தியம் இருந்ததை உணர்ந்தார் இயேசு, சிலுவையில் இருந்து கலந்து விழுந்த ஆணிகளை மீண்டும் தேடத் தொடங்கினார். அது போன்ற இன்னொரு கவிதை ஒன்றும் இருக்கு. வந்து இதில் நான் அரசியல் ஒரு ஆக்களுக்கு வந்து பார்க்குற ஒரு பெர்ஸ்பெக்டிவ், ஒரு கோணம் ஒன்று இருக்கும். அதில் நாங்கள் சில விடயங்களை வந்து அரசியல் கோணத்தோடு அணுகிறபடியாக என்ன கவர்ந்த இன்னொரு கவிதை ஒன்று இருக்கு. வந்து பின்னோக்கி பாயும் நதிகள் 2. 69 லட்சம் இதயங்களை வென்றவன் என் இனத்தின் என் மதத்தின் மூலமே வெற்றி நாயகன் ஆனேன் என முழக்கமிட்டான். வழி அனுப்பும் ஆளின்றி ஓடி மறைந்தான் தேசம் மீண்டு தன் வேர்களை வெள்ளி தள்ளி சாய்ந்தது ஆலமரம். இப்படி கடைசியில் வந்து மதவாதம் இனவாதம் இரண்டும் இரு பக்கமும் கூரான கத்தி போன்றது. மதம் பிடித்தால் மனம் சலித்தால் கத்தியை தூக்கியவரையே பதம் பார்க்கும் வதம் செய்யும். எங்கள் இரண்டாம் நூற்றாண்டை உணவும் வேண்டாம்.
இது எழுதப்பட்ட தினமும் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு முக்கியமான தினம், 13/7/2022 இலங்கை வரலாற்றில் ஒரு மிகவும் முக்கியமான தினம். முன்னாள் ஜனாதிபதி நாட்டை விட்டு ஓடிய தினம். இதில் என்னன்னு சொன்னால் வந்து ஒன்று நாங்கள் விளங்கிக் கொள்ளணும், கலைஞர்களுக்கு ஒரு பெரிய ஒரு பங்கு ஒன்று இருக்குது. நான் நம்புகின்றேன் அந்த பங்கை வந்து சிறப்பாக எமது மைக்கேல் மூலியம் தோழர் அவர்கள் செய்து கொண்டு வருகின்றார். மேலும் இன்னொரு விடயம், இதில் எங்கள் தமிழ் சங்கத்தை பொறுத்தவரையில் நான் அதையும் கூறியாக வேண்டும். நான் தமிழ் சங்கம் என்ற ரீதியில் வந்து நான் பேசுகிற இரண்டாவது மேடை இது. நான் கொழும்பு தமிழ் சங்கத்தில் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் இதற்கு முன்னர் வழங்கப்பட்டிருந்தது. அதில் என்னென்னு சொன்னால் வந்து முக்கியமாக தமிழ் சங்கத்துக்கு ஒரு முக்கிய காத்திரமான பங்கு இருக்குது. இந்த எழுத்துக்களை வந்து சரியான வகையில் அடுத்த பரம்பரைக்கு கடத்துவது தொடர்பாக குறிப்பாக எழுத்தாளர்களுக்கு ஒரு மிகவும் முக்கியமான விடயம் இருக்குது. நான் நம்புகின்றேன் அந்த பணியினையும் batticalo தமிழ் சங்கம் மிகவும் சிறப்பாக செய்து கொண்டு வருகின்றது. மேலும் இன்னொரு விடயத்தையும் எனது ஒரு சுய ஒரு விடயத்தை நான் கூறியாக வேண்டும். நானும் ஒரு கடந்த 10 வருடங்கள் நேரடியான அரசியலில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் பகுதி நேரமாக நானும் சஞ்சிகைகளுக்கும் பல்வேறு தரப்பட்ட பத்திரிகைகளுக்கும் வந்து நான் ஒரு உதவி.